வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
அனைவருக்கும் வணக்கம். நேற்று தினம் நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவிலே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திமுகவை யாரும் அசைத்து பார்க்க முடியாது என்று அவர் பேசியிருப்பது, அதோடு நீதி கட்சியினுடைய நீட்சியாக நாம் தமிழக மக்களுடைய ஆதரவுடன் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம் என்று வீராப்பாக பேசியிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே நீதி கட்சியினுடைய தலைவர்களாக Doctor P. Thyagarayar, Doctor T.M. Nair, Natesa Mudaliar உள்ளிட்டவர்களெல்லாம் நீதி கட்சியில ஒடுக்கப்பட்டவர்கள் உயர வர வேண்டும் என்ற லட்சியத்தோடு தொடங்கினார்கள். ஆனால் தற்போது திராவிட முன்னேற்ற கழகம் வாரிசு அரசியலை முன்னெடுத்திருக்கிறது. ஒடுக்கப்பட்டவர்கள் மேலெழுந்து எப்போது வந்திருக்கிறார்கள் என்று நாம் தமிழக வரலாற்றை பார்க்கிற போது, புரட்சித் தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்கள், பாரத ரத்னா புரட்சித் தலைவர் அவர்கள் கொண்டு வந்த 50% இடஒதுக்கீடை 69% இடஒதுக்கீடாக பெற்றுத்தந்து கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர்கள் வாழ்விலே ஒளியேற்றி வைத்தார்கள். இது இந்திய அளவிலே ஒரு சமூக நீதிக்கான புரட்சியாக, நீதி கட்சியினுடைய நீட்சியாக, சமூக நீதி காவலராக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் விளங்கினார்கள். அரசு ஆட்சியிலே மட்டுமல்ல, தான் தலைமை வகித்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே மரியாதைக்குரிய பெரும் மதிப்புக்குரிய அண்ணன் தனபால் அவர்களை சட்டப்பேரவை தலைவராக்கி ஆளுகிற கட்சி எதிர்கட்சி என்று 234 பேர்களும் முதலமைச்சரிலிருந்து சட்டப்பேரவை உறுப்பினர்கள் உள்ளிட்ட செயலர் உள்ளிட்ட அனைவரும் எழுந்து வணங்குகிற ஒரு அரியாசனத்தை அண்ணன் தனபால் அவர்களுக்கு கொடுத்து ஒடுக்கப்பட்டவர்களுடைய முன்னேற்றத்திலே ஒளிவிளக்காக திகழ்ந்தவர் புரட்சித் தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்கள். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் 7.5% இடஒதுக்கீடு, உள் இடஒதுக்கீடை பெற்று தந்து அரசு பள்ளியிலே படிக்கிற ஏழை எளிய சாமானிய விளிம்பு நிலையில் இருக்கிற மாணவர்கள் மாணவிகள் மருத்துவ மாணவ கனவை நனவாக்குகிற இந்தியாவிலே ஒரு புரட்சியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் சமூக நீதியில.
இப்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியிலே தேசிய கட்சியாக இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவுக்கே ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகின்ற வகையிலே இந்தியாவினுடைய முதல் குடிமகனாக, ஜனாதிபதியாக இன்றைக்கு திரௌபதி முர்மு அவர்களை ஒரு ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய சமுதாயத்திலே இருந்து ஒரு பிரதிநிதித்துவத்தை கடைக்கோடியில இருக்கிற குடிமகனாக இருப்பவர்களை இந்தியாவின் முதல் குடிமகன் என்ற வரலாறை படைத்து கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு அதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரவு தெரிவித்தது. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆதரவு தெரிவித்து வாக்களித்தார்கள். நாங்கள் எல்லோரும் வாக்களித்தோம். ஆனால் நீதி கட்சி நீட்சி என்று நீதி கட்சியுடைய முகமூடி அணிந்து கொண்டு ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய விடிவு என்று பேசுகிற திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்டாலின் அவர்கள் இதை எதிர்த்து வாக்களித்தார்கள் என்பதை நாம் இந்த நேரத்திலே மறந்துவிடக்கூடாது. ஆகவே வசனம் பேசுவதிலே, வசன கர்த்தாவாக இருப்பதிலே ஒன்றும் யாருக்கும் எந்த குறைவும் இல்லை திமுகவில. ஆனால் வாழ்ந்து காட்டுவதிலே நீங்கள் வழி தவறி போய்விடுகிறீர்கள், வழுக்கி விழுந்து விடுகிறீர்கள். கொள்கையிலே, கோட்பாடிலே, லட்சியத்திலே, குடும்பத்திற்காக, வாரிசு அரசியலுக்காக இன்றைக்கு நீங்கள் நீதி கட்சியின் முகமூடியை அணிந்து கொண்டு ஒரு ஏமாற்று வேலையை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்களே, அவர்களுடைய ஓய்வூதிய பென்ஷன் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் தானே, எங்கே நீங்கள் நிறைவேற்றினீர்கள்? 100 நாள் வேலையை 150 நாள் உயர்த்துவேன் என்று சொன்னீர்களே, எங்கே உயர்த்தினீர்கள்? கல்வி கடனை ரத்து செய்வேன் என்று சொன்னீர்களே, எங்கே ரத்து செய்தீர்கள்? நீட் தேர்வை ரத்து செய்வேன் என்று சொன்னீர்களே, எங்கே ரத்து செய்தீர்கள்? புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் சொன்னதை போல ஒன்றிலே நீங்கள் சாதனை படைத்தீர்கள். இந்தியாவிலே அதிக கடன் வாங்குகிற மாநிலம் ஆக தமிழ்நாட்டை உயர்த்தி இருக்கிறீர்கள். இதற்கு பொருளாதார குழு வேற. ஆக ஏமாற்றுவதிலே நீங்கள் கிண்ண சாதனை படைத்திருக்கிறீர்கள். இப்போது 2021 நீங்கள் கொடுத்த தேர்தல் அறிக்கை திருநெல்வேலி அல்வாவை தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்து 4.5 ஆண்டு காலம் முடிந்து இப்போது ஆட்சி முடிகிற தருவாயிலே 2026 தேர்தல் அறிக்கை தயாரிக்கிற குழு அறிவிப்பு செய்திருக்கிறீர்கள். 2021 நீங்கள் கொடுத்த தேர்தல் அறிக்கையின் மூலமாக மக்களுக்கு நீங்கள் போனஸாக வழங்கிய திருநெல்வேலி அல்வாவை இப்போது 2026 தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் திமுகவுக்கு திருநெல்வேலி அல்வா கொடுப்பதற்கு தயாராகிவிட்டார்கள். நீங்கள் இனி எந்த தேர்தல் அறிக்கையிலே எத்தனை பொய்களை, புரட்டுகளை அலங்காரத்தோடு நீங்கள் வெளியிட்டாலும் அதை நம்ப தயாராக இல்லை இந்த தமிழ்நாட்டு மக்கள். ஏனென்றால் நீங்கள் போராட்ட களமாக தமிழகம் மாறி இருக்கிறது. ஆகவே இன்றைய நிலையிலே நீங்கள் சமூக நீதிக்காக, நீதி கட்சியினுடைய நீதிக்காக இன்றைக்கு தந்தை பெரியாருடைய கனவை நனவாக்குகின்ற வகையிலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய பிடி தாயர், TM Nair அவர்கள், நடேச முதலியார் அவர்கள், தியாகராயர் அவர்கள், இவர்களுடைய கனவுகளை நனவாக்குவதற்கு நீங்கள் ஆற்றிய பங்களிப்பு இந்த நாட்களிலே 75 ஆண்டுகளிலே பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய காலத்திற்கு பின்பு புரட்சி தலைவர் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் பாரத ரத்னா எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவித்ததே கருணாநிதி தலைமையிலான திமுக கொள்கை லட்சிய வழியிலிருந்து விலகிச் செல்கிறது. அது ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சாமானிய மக்களுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாயிருக்கிறது, தன் குடும்ப வாரிசுக்கு அது வழிவகுத்து கொடுத்திருக்கிறது என்கிற ஒரே காரணத்தினால்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழ்நாட்டு மக்களிடத்திலே தோலுரித்து காட்ட வேண்டும் என்று புரட்சி தலைவர் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பாரத ரத்னா எம்ஜிஆர் அவர்கள் கருணாநிதியினுடைய நீதி கட்சியின் முகமுடியை தோலுரித்து காட்டி தான் உயிர் உள்ளவரை முதலமைச்சர் அணியிலே மக்களுக்கு சேவை செய்தார்கள். இப்போது அதே முகமுடியை அணிந்து கொண்டு நீதி கட்சி நீட்சியாக ஸ்டாலின் அவர்கள் முகமுடியை தோலுரித்து காட்டுவதற்கு இருவரும் தெய்வங்களுடைய மறு வடிவமாக இருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஸ்டாலின் முகமுடியை இன்றைக்கு தோலுரித்து காட்டி அவர்கள் இனி எந்த காலத்திலும் ஆட்சிக்கு வர முடியாத ஒரு உண்மை நிலையை மக்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய வெற்றி பயணமாக அமைந்திருக்கிறது என்பதை சொல்லி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருக்கு இனி வெற்றி மேல் வெற்றி வந்து இந்த தமிழக மக்கள் வாரி வழங்குவார்கள். போலி வேடதாரிகளையும் வசனகர்த்தாக்களையும் முகமுடி அணிந்து கொண்டு பகல் வேஷம் போடுபவர்களையும் இங்கே அடையாளம் கண்டு உண்மையது பொய்யது என்பதை புரியாத இந்த தமிழ்நாட்டு மக்கள் இருப்பதாக இனியும் இந்த திமுக நினைக்குமானால் வருகிற 2026 தேர்தல் அதற்கு தகுந்த பாடம் புகட்டும். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய தலைமையிலே மக்களாட்சிக்கு மகுடம் சூட்டுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.